தெய்வமே என்னை ஆசீர்வதியும், தேவனே இன்று ஆசீர்வதியும்.
தெய்வமே என்னை ஆசீர்வதியும், தேவனே இன்று ஆசீர்வதியும்.
யாக்கோபை என்று ஆசீர்வதித்தீர், என்னையும் அது போல் ஆசீர்வதியும்.
யாக்கோபை என்று ஆசீர்வதித்தீர், என்னையும் அதுபோல் ஆசீர்வதியும். தெய்வமே என்னை ஆசீர்வதியும், தேவனே இன்று ஆசீர்வதியும். தெய்வமே என்னை ஆசீர்வதியும், தேவனே இன்று ஆசீர்வதியும்.
யோசேப்பை நலன்களால் நீர் நிறைத்தீர், என்னையும் நலன்களால் நிரப்பிடுவீரே.
யோசேப்பை நலன்களால் நீர் நிறைத்தீர், என்னையும் நலன்களால் நிரப்பிடுவீரே. தெய்வமே என்னை ஆசீர்வதியும், தேவனே இங்கு ஆசீர்வதியும், தெய்வமே என்னை ஆசீர்வதியும், தேவனே இங்கு ஆசீர்வதியும்.
மரியாவை அருளால் நிரப்பினீரே, என்னையும் அருளால் நிரப்புவீரே.
மரியாவை அருளால் நிரப்பினீரே, என்னையும் அருளால் நிரப்புவீரே. தெய்வமே என்னை ஆசீர்வதியும், தேவனே இங்கு ஆசீர்வதியும், தெய்வமே என்னை ஆசீர்வதியும், தேவனே இங்கு ஆசீர்வதியும்.
பவுலை ஆவியால் நிரப்பினீரே, என்னையும் ஆவியால் நிரப்புவீரே.
பவுலை ஆவியால் நிரப்பினீரே, என்னையும் ஆவியால் நிரப்புவீரே. தெய்வமே என்னை ஆசீர்வதியும், தேவனே இன்று ஆசீர்வதியும், தெய்வமே என்னை ஆசீர்வதியும், தேவனே இன்று ஆசீர்வதியும்.
வளமும் நலமும் தருபவரே, என்னையும் கிருபையால் நிரப்புவீரே.
வளமும் நலமும் தருபவரே, என்னையும் கிருபையால் நிரப்புவீரே. தெய்வமே என்னை ஆசீர்வதியும், தேவனே இன்று ஆசீர்வதியும், தெய்வமே என்னை ஆசீர்வதியும், தேவனே இன்று ஆசீர்வதியும்.
யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன.
யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் அன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா,
இறைவா,
இறைவா, இறைவா, இறைவா.
அலைமோதும் உலகினிலே ஆறுதல் நீர் தர வேண்டும்.
அலைமோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அண்டி வந்தோம் அடைக்கலம் நீ, ஆதரித்தே அரவணைப்பாய், ஆதரித்தே அரவணைப்பாய். யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் அன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா?
மனதினிலே போராட்டம் மனிதனையே வாட்டுதையா.
மனதினிலே போராட்டம் மனிதனை வாட்டுதையா.
குணமதிலே மாறாட்டம், குணமதிலே மாறாட்டம்.
மாறாட்டம் குவலயம்தான் இணைவதப்போ, குவலயம்தான் இணைவதப்போ. யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் அன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா?
இறை பிள்ளைகளை, இப்போது காணிக்கையின் நேரம். இந்த காணிக்கையை நீங்கள் கடவுளுக்கு கொடுக்கின்ற போது அது அருள்வாழ்வு தியான இல்லத்தினுடைய வளர்ச்சிக்காக, அருள்வாழ்வு தியான இல்லத்தினுடைய அடிப்படை தேவைகளுக்காக பயன்படுத்தப்படுகின்றது. உங்களுக்கெல்லாம் தெரியும், நாம் திருயாத்திரை செல்கின்ற போது ஆங்காங்கே தங்க நேர்ந்தால் வெறும் அறை மட்டுமே ஒரு நாளைக்கு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா கேட்குறாங்க. சாப்பாடெல்லாம் எக்ஸ்ட்ரா. ஆனால் நமது அருள்வாழ்வு தியான இல்லத்தில் ஐந்து நாட்கள் தியானம் நடைபெறுகின்றது. மினிமம் காணிக்கை தான் வசூல் செய்யப்படுகின்றது. மிக குறைந்த அளவில் தான் காணிக்கை. நீங்கள் இதனால் பலன் பெறுகின்ற போது விரும்புகின்ற காணிக்கையை கொடுக்கலாம். உங்களுக்கு தெரியும், தண்ணீர் காசு, கரண்டு காசு, இங்கே பயன்படுத்தப்படுகின்ற அனைத்துமே பணம். இன்னும் நமது உணவு, இன்னும் வந்து போகின்ற ஊழியக்காரர்களுக்கு சின்ன சின்ன பயணப்படிகள் என்று ஏராள தேவைகள் இருக்கின்றன. எனவே பிள்ளைகள் மனமுவந்து கொடுக்கின்ற போது ஆண்டவர் பிள்ளைகளை நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். நமது அருள் சகோதரர் கேப்டன் சிலுவை அவர்களும் அவர்களது மனைவி, பிள்ளைகள் எல்லோருமே தங்களது வருமானத்தில் ஒரு பகுதியை இந்த அருள்வாழ்வு தியான இல்லத்திற்காக செலவு செய்திருக்கின்றார்கள், செலவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். கடவுள் அவர்களை நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். நமது ஊழியக்கார பிள்ளைகள் ஆங்காங்கே சென்று பிள்ளைகளிடம் மக்களிடம் பரிந்து பேசி அவர்களும் இதன் வளர்ச்சிக்காக உழைத்து வருகின்றார்கள். எனவே பிள்ளைகள் கொடுக்கின்ற சின்ன சின்ன காணிக்கைகள் பெரிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தரும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. உங்கள் அடையாள அட்டை, உங்களது மார்பில் குத்தியிருக்கின்ற அடையாள அட்டையையும் உள்ளே போட்டு விடலாம். அந்த பெயரை நீங்கள் வைத்து கொள்ளலாம். உங்களது பெயரை நீங்கள் வைத்து கொள்ளலாம். ஆனால் அந்த கவர், கண்ணாடி கவர், அந்த ஹூக் எல்லாவற்றையும் நீங்கள் உங்களது காணிக்கையோடு சேர்த்து இந்த தட்டில் ஒப்படைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் என்னையே இப்போதே. கண் கொண்டு பாரும் கடவுளின் மகனே, காணிக்கை யார் தந்தார் நீர்தானே.
காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மை இப்போது. கண்கொண்டு பாரும் கடவுளின் மகனே, காணிக்கை யார் தந்தார் நீதானே. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மை இப்போது.
நாங்கள் தந்த காணிக்கை எல்லாம் இரட்சகர் கொடுத்தது. மேகம் சிந்தும் நீர்த்துளி எல்லாம் பூமி கொடுத்தது.
நாங்கள் தந்த காணிக்கை எல்லாம் இரட்சகர் கொடுத்தது. மேகம் சிந்தும் நீர்த்துளி எல்லாம் பூமி கொடுத்தது.
காலங்கள் மாறும், கோலங்கள் மாறும்,
காலங்கள் மாறும், கோலங்கள் மாறும்,
ஆகாயம் மாறும் கடவுளின் மகனே,
ஆனாலும் உன் அன்பு மாறாது.